மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். அப்படியானால் மாம்சத்துக்குரியவர்களை சிந்திக்கிறதுனாலே மாம்சத்தின்படி நடக்கிறார்கள். ஆவிக்குரியவர்களை அன்பா இருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும், பூர்ண மனம் திரும்ப அனுபவத்தோடு இருக்க வேண்டும், பாவம் இல்லாத அனுபவத்தோடு இருக்க வேண்டும். எப்படிப்பட்டதான ஆவிக்குரிய சிந்தை உடையவர்கள் ஆவிக்குரியவர்களாகவே நிலை நிற்பார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 23வது வசனம் வாசிங்கள்.
அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடறலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார்.
ம் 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 இங்க உற்று பாருங்க. இங்க ஆண்டவராய் JESUS CHRIST பேதுரு அப்போஸ்தலருடைய சிந்தையை கடிந்து கொள்கிறார். ரொம்ப கோவப்படுறார், கடிந்து கொள்கிறார். எனக்கு பின்னாடி போ சாத்தானேன்ட்டு அப்படி சொல்லி முடிக்கல, சிந்தையை கடிந்து கொள்கிறார். ஏன் உன்கிட்ட இருக்கக்கூடிய சிந்தை மாம்ச சிந்தை, உனக்குள்ள இருக்க சிந்தை உலகத்துக்குரிய சிந்தை. இந்த சிந்தை தீர்த்து கட்டும், உன்னையும் தீர்த்து கட்டும், என்னையும் தீர்த்து கட்டும். நீ உலகத்துக்குரியவர் சிந்திக்கிறா, மாம்சீக பிரகாரமாய் சிந்திக்கிறா, நீ தேவனுக்கு ஏற்றபடி சிந்திக்கல. அப்ப உங்க சிந்தனையை நீங்க பாருங்க, அது மாம்சீக பிரகாரமாய் இருக்கிறதா என்று. ஏன்னா ஷார்ப்பா திட்டுறார். எதை குறித்து திட்டுறார்? உன் சிந்தை, உன்னுடைய சிந்தனை சரியில்லைங்கிறார். ஏன்? அவருக்கு தெரியும் சிந்தனை தான் செயலாக வெளிவரும். நம்முடைய சிந்தனையை கைட் பண்ண தெரியணும், நமக்கு நம்முடைய சிந்தனையை கண்ட்ரோல் பண்ண தெரியணும், நமக்கு நம்ம சிந்தனையை சேனல் பண்ண தெரியணும், அதை அப்படியே வடிவமைச்சு விட தெரியணும். கார் ஓட்டக்கூடியவங்க இருப்பீங்க, இல்லை பைக் ஓட்டக்கூடிய பேர் இருப்பீங்க, கையில ஸ்டீரிங் இருக்கும், இல்லை அந்த ஹேண்டில் இருக்கும். எப்படி அந்த சிந்தனை நேரா போகணும்னு சொல்லும் போது அது நேரா போகும். அல்லது நம்முடைய கண்களுக்கு முன்பாக நம்முடைய விரோதி ஒருத்தன் கார்லயோ பைக்லயோ போனா உடனே அந்த சிந்தனை என்ன சொல்லும்? ஏ அவனுக்கு உன்னோட கெத்தை காட்டு. அது என்ன செய்யும்? ஒரு முறுக்கு முறுக்கும், ஒன்று ஓவர்டேக் பண்ணி முன்ன போய் அந்த வண்டி நிற்கும், பின்னாடி வரட்டி அந்த வண்டியை போகவும் விடாது. ஏன்? இவன் மெதுவாக போவான், திடீர்னு பிரேக் அடிப்பான், அப்படி இரிட்டேஷன் பண்ணுவாங்க. அப்ப இந்த செயல்கள் எல்லாமே எதனால வருகிறது? அந்த மனுஷனுடைய சிந்தனையினால. அப்ப உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கு? கெட்டதா இருக்கிறதா, தீயதா இருக்கிறதா, தேவனுக்கு பிரியம் இல்லாம இருக்கா? நீங்க பார்க்கணும். ஏன்னா இப்ப என்ன பண்றோம்? ஐயோ விழுந்துட்டேன் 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 விழுந்துட்டேன், இது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு காரியமா இருக்கு. ஆனா விழுறதற்கு முக்கியமா இருக்கக்கூடியது உங்களுடைய சிந்தனை. நீங்க விழுறதுக்கு, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க விழுறதுக்கு, உங்களுடைய ஜீவியத்துல நீங்க விழுறதுக்கு, நான் பின்மாறி போனேன், ஐயோ விழுந்துட்டேன்னு சொல்றீங்களே, இது எல்லாவற்றிற்கும் மிகவும் மிகவும் முக்கியமா இருப்பது உங்களுடைய சிந்தனை. ஒவ்வொரு நாளும் நீங்க 100க்கும் மேற்பட்டதான தேர்வுகளை செய்றீங்க, தீர்மானங்கள் எடுக்கிறீங்க. இங்க போலாமா, இங்க போகக்கூடாதா, இல்ல இதை செய்யலாமா, இல்ல இந்த காரியத்தை பண்ணலாமா, இப்படி எல்லாமே நீங்க முதல்ல என்ன செய்றீங்க? உங்க சிந்தனையில கொண்டு வாரீங்க.
உங்க சிந்தனையில கொண்டு வந்துட்டு அதன் பிறகுதான் செய்றீங்க. அப்ப அதே போலதான் ஒவ்வொரு காரியத்திலையும் நான் மாம்சீக பிரகாரமா இருக்கிறேனா அல்லது ஆவிக்குரிய பிரகாரமா இருக்கிறேனா என்று உங்களுடைய ஜீவியத்தை நீங்க ஒவ்வொரு நாளும் பார்க்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்? உங்க சிந்தையை நீங்க கண்ட்ரோல் பண்ண தெரியாமல் இருப்பீர்களே, ஆனா அந்த சிந்தனை உங்களை கொல்லும். மாம்சீக சிந்தையுடைய எந்த மனுஷனும், மாம்சீக சிந்தையுடைய எந்த மனுஷியும் அந்த சிந்தையை அறிஞ்சி அந்த சிந்தையை நீங்க கொல்லாமல் இருப்பீர்கள் அப்படின்னு அர்த்தம் என்ன? அதுக்கு இடம் கொடுக்காம, அந்த ஆசைக்கு இடம் கொடுக்காம, அந்த இச்சைக்கு இடம் கொடுக்காம, அந்த சிந்தைக்கு இடம் கொடுக்காம அப்படியே அதை நீங்க கொல்லுவீர்களே ஆனால் அந்த சிந்தனை உங்களை கொல்லாது. அல்லது அதுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்து அதை இன்னும் கற்பந்தரிக்க இடம் கொடுத்து அதை இன்னும் சிந்திச்சு இன்னும் அதுல இன்பம் காண்பீர்களே ஆனால் அது செயலிலே வரும். அந்த செயலினுடைய முடிவு மரணமாயிருக்கும்.